தமிழ், தெலுங்கு, கன்னடம் மொழி திரைப்படங்களில் நடித்து புகழ்பெற்ற நடிகர். தெலுங்கில் மூன்று மாநில பிலிம்பேர் விருதுகள், இரண்டு நந்தி விருதுகள் பெற்றவர். சிமா விருதுகளும் பெற்றுள்ளார். கன்னடத்தில் நடித்ததற்காக பல விருதுகளும் பெற்றவர். கதாநாயகன், வில்லன், குணச்சித்திர வேடங்கள் என பல விதமான கதாபாத்திரங்களில் நடித்து புகழ் பெற்றவர். மாபெரும் நடிகர் சாய்குமார் அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் சாய்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் பிறந்தார். இவரது தந்தையார் பெயர் கிருஷ்ண ஜோதி. அவருக்கு ஐந்து குழந்தைகளில் ஒருவராக பிறந்தார். ஆந்திராவின் விஜயநகரத்திலிருந்து சென்னைக்கு குடிபெயர்ந்து நடிகராகவும் டப்பிங் கலைஞராகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். அவர் தந்தையார் கர்நாடகாவின் பாகேபள்ளியில் சேர்ந்தவர். பல கன்னட படங்களிலும் நடித்துள்ளார். சாய்குமார் அவர்களின் சகோதரர்கள் பி வி சங்கர் மற்றும் ஐயப்ப சர்மா ஆகியோரும் நடிகர்கள். அவர்களுக்கு இரண்டு சகோதரிகள் உள்ளனர். சாய்குமார் அவர்கள் சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் கலைப்பிரிவில் முதுகலை பட்டம் பெற்றவர் மற்றும் எம்ஃபிலும் முடித்துள்ளார். மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரியில் படித்தவர். சிறு வயதிலேயே டப்பிங் கலைஞராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். இவரது தந்தை பி ஜே சர்மா அவர்கள் ஒரு முன்னணி டப்பிங் கலைஞர். சுமன் மற்றும் ராஜசேகர் ஆகியோரின் பல படங்களுக்கு டப்பிங் பேசிய சாய்குமார் தனது தந்தையின் வழியை பின்பற்றினார். குழந்தை நடிகராக அவர் தேவுடு செசினா வெள்ளி என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டும், சிநேகம் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டும் இவர் குழந்தை நட்சத்திரமாக தோன்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சவால் என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு கலிகாலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மேஜர் சந்திரகாந்த் போன்ற படங்களில் நடித்த இவர் கதாநாயகனாக பல திரைப்படங்களில் நடிக்க தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த தையல்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த காவல் கீதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளிவந்த வேட்டிய மடிச்சுக்கட்டு போன்ற தமிழ் திரைப்படங்களில் தொடங்கி ஆதி படத்திலும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த விஜயின் படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜீவா கதாநாயகனாக நடித்த தெனாவட்டு திரைப்படத்திலும் நடித்தார்.
அதே ஆண்டு திருவண்ணாமலை திரைப்படத்திலும் அதிரடி வேடங்களிலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கன்னட திரைப்படமான போலீஸ் ஸ்டோரியில் கதாநாயகனாக நடித்தார். இது தெலுங்கு மற்றும் தமிழில் மொழிமாற்றம் செய்யப்பட்டது. இவரது கன்னட படங்களான அக்னி ஐபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அதே ஆண்டு மத்திய சிறை, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு போலீஸ் ஸ்டோரி டூ ஆகிய படங்கள் அனைத்தும் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய வெற்றி பெற்று இவர் ஒரு பெரிய ஹீரோவாக புகழை தேடித்தந்தது. சாய்குமார் அவர்கள் ஒரு பேட்டியில் கூறும்போது, நான் போராடிய நாட்களில் என்னை ஒரு நட்சத்திரமாக்கியதற்கும் போலீஸ் கதையை கொடுத்ததற்கும் நான் கர்நாடகாவுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறியுள்ளார். அவரது கன்னட திரைப்படமான ரங்கி தரங்கா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. முன்னூறு படங்களில் ஒன்றாக அந்த திரைப்படம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. மேலும் இந்த படத்தில் அவரது நடிப்பு விமர்சகர்களால் பாராட்டப்பட்டது மட்டுமல்லாமல் அவருக்கு ஐஐஎஃப்ஏ உற்சவம் மற்றும் சிமா விருதையும் பெற்றுத்தந்தது. அவரது படங்களுக்கு கூடுதலாக அவர் ஜெமினி டிவி மற்றும் இடிவி கன்னடத்தில், தெலுங்கு மற்றும் கன்னடத்தில் டீல் ஆர் நோ டீலையும் தொகுத்து வழங்கினார். இடிவி கன்னடத்தில் வாவ் சக்கத் கிக் கோடோ கேம் ஷோவையும், இடிவியில் வாவ் எஸ் ஒன், மஞ்சி கிக் இச்சே வாவ் எஸ் டூ கேம் ஷோக்களையும் தொகுத்து வழங்கினார். இடிவியில் மனம் என்ற கேம் ஷோவையும் தொகுத்து வழங்கினார். சினிமாவில் நடித்ததற்காக இவர் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சிறந்த வில்லனுக்கான நந்தி விருது இவருக்கு வழங்கப்பட்டது. சமன்யுடு என்ற திரைப்படத்திற்காக இந்த விருதை பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரஸ்தானம் என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த துணை நடிகருக்கான நந்தி விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சமன்யுடு என்ற தெலுங்கு திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருதை பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரஸ்தானம் திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருது பெற்றார். ரங்கி தரங்கா என்ற கன்னட திரைப்படத்திற்காக இந்த விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரங்கி தரங்கா என்ற திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான விருது ஐ ஐ எஃப் ஏ விருது இவருக்கு வழங்கப்பட்டது.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரஸ்தானம் என்ற திரைப்படத்திற்காக சினிமா விருதான விருது இவருக்கு சிறந்த துணை நடிகருக்கான சினிமா விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாரதே என்ற திரைப்படத்திற்காக வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்ததற்காக சிறந்த வில்லன் நடிகருக்காக சிமா விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரங்கி தரங்கா என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த வில்லன் நடிகருக்கான சிமா விருது வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பல விருதுகளும் அவர் பெற்றுள்ளார். சிறந்த வில்லனுக்கான டிஎஸ்ஆர் டிவி நைன் விருது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரஸ்தானம் திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சிறந்த வில்லனுக்கான சந்தோஷம் விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது. அதேபோன்று தொலைக்காட்சி தொடர்களில் சிறந்த தொகுப்பாளராக விளங்கிய இவருக்கு பல தொலைக்காட்சி விருதுகளும் வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஹைதராபாத்தில் டெல்லி தெலுங்கு அகாடமியால் சிறந்த ஆண் தொகுப்பாளருக்கான டிவி விருது வழங்கப்பட்டது. டாடா டோகோமோ மீடியா விருது ஈடிவியில் தெலுங்கில் வாவ் என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியதற்காக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அவர் மிகவும் பிரபலமான ஆண் தொகுப்பாளர் என்ற விருது வழங்கப்பட்டது. ஈடிவியில் தெலுங்கில் வாவ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியதற்காக இரண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஏபி சினிகேயர்ஸின் ஆறாவது ஆண்டு தொலைக்காட்சி விருதுகள், இரண்டாயிரத்தி ஒன்பதிலும் சிறந்த ஆண் தொகுப்பாளர் விருது என பல விருதுகளும் இவருக்கு வழங்கப்பட்டன. இவ்வாறு பல விருதுகள் இவர் பெற்றுள்ளார். Tamil cinema வில் பல முக்கியமான படங்களில் முக்கியமான கதாபாத்திரங்களில் இவர் நடித்து புகழும் பெற்றுள்ளார். அதேபோன்று கதாநாயகனாக முக்கியமாக காவல்துறை அதிகாரி கதாபாத்திரங்களில் இவர் கனக்கச்சிதமாக பொருந்தக்கூடிய நடிகராக இருப்பார். கதாநாயகன், வில்லன், குணச்சித்திர வேடங்கள் என பலதரப்பட்ட கதாபாத்திரங்களை நடித்து சினிமா உலகில் தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகர் திரு சாய்குமார் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.